கவிதை கவிதையின் தலைப்பு இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? உலகில் எந்த இனத்திடமும் இல்லாத இருமாப்பும் இரக்கமும் வீரமும் விவேகமும் தொன்மையும் வரலாறும் உடையவன் தமிழன் என்ற இனத்தில் பிறந்த தமிழா. உலகில் எந்த இனத்திடமும் இல்லாத இருமாப்பும் இரக்கமும் வீரமும் விவேகமும் தொன்மையும் வரலாறும் உடையவன் தமிழன் என்ற இனத்தில் பிறந்த தமிழா, இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? தன் மொழி, தன் நிலம், தன் மக்கள், தன் வாழ்வியல், தன் வழிபாட்டு முறையென்று தன் இனம் சார்ந்து என்றும் பல வீரதீர வரலாறுகளை படைத்து காத்து எடுத்து கூறிய அந்த இனத்தில் வந்த தமிழா. தன் மொழி, தன் நிலம், தன் மக்கள், தன் வாழ்வியல், தன் வழிபாட்டு முறையென்று தன் இனம் சார்ந்து என்றும் பல வீரதீர வரலாறுகளை படைத்து காத்து எடுத்து கூறிய அந்த இனத்தில் வந்த தமிழா, இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? உலகிலேயே தன் மொழியை தெய்வமாக வணங்கி தமிழ்தாய்க்கு தமிழில் பண்ணிசைத்து தமிழ் அகராதியை உருவாக்கிய அந்த இனத்தில் வந்த தமிழா. உலகிலேயே தன் மொழியை தெய்வமாக வணங்கி தமிழ்தாய்க்கு தமிழில் பண்ணிசைத்து தமிழ் அகராதியை உருவாக்கிய அந்த இனத்தில் வந்த தமிழா, இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? தன் இனத்தின் உயர்வுக்காக கல்லாயுத காலம் முதல் கதிராயுத காலம் வரை பல உயிர் தியாகங்களை செய்து தன் இனத்தினை காத்திட தமிழில் கல்வெட்டு செதுக்கிய இனத்தில் வந்த தமிழா. தன் இனத்தின் உயர்வுக்காக கல்லாயுத காலம் முதல் கதிராயுத காலம் வரை பல உயிர் தியாகங்களை செய்து தன் இனத்தினை காத்திட தமிழில் கல்வெட்டு செதுக்கிய இனத்தில் வந்த தமிழா, இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? தற்போது உணர்வு உயிரிழந்து ஊக்கமிழந்து பிற மொழியில் அடிமையாகினாயா அல்லது சுயநலவாதியாக மாறினாயா? தற்போது உணர்வு உயிரிழந்து ஊக்கமிழந்து பிற மொழியில் அடிமையாகினாயா அல்லது சுயநலவாதியாக மாறினாயா? கொஞ்சம் சிந்தித்துப்பார், கொஞ்சம் சிந்தித்துப்பார். அச்சமில்லா தமிழர் தேசம், அஞ்சா நெஞ்சத்தவர் வசிக்கும் தேசம், தமிழாலே உறவாடி அகிலத்தை வெல்வோமே என்று பல நூறு சரித்திரம் படைத்த தமிழா. அச்சமில்லா தமிழர் தேசம், அஞ்சா நெஞ்சத்தவர் வசிக்கும் தேசம், தமிழாலே உறவாடி அகிலத்தை வெல்வோமே என்று பல நூறு சரித்திரம் படைத்த தமிழா. தாயில்லாமல் வாழ்ந்திடக்கூடும், தாய்மொழியும் தாய்நாடும் இல்லாமல் வாழ இயலுமா?
தாயில்லாமல் வாழ்ந்திடக்கூடும், தாய்மொழியும் தாய்நாடும் இல்லாமல் வாழ இயலுமா? கண்ணே, குருதியிலும் தாய்மொழி பாசம் உன்னிலும் உண்டு என்னிலும் உண்டு. கண்ணே, குருதியிலும் தாய்மொழி பாசம் உன்னிலும் உண்டு என்னிலும் உண்டு. தாய்மொழி ஏகாந்த பந்தம் என் ஆயுட் சொந்தம். தாய்மொழி ஏகாந்த பந்தம் என் ஆயுட் சொந்தம். இப்போது சொல், தாய்மொழி தமிழில் உன் கையெழுத்து மற்றும் உன் முகநூல் அடையாளமிடுவதில் என்ன வெட்கம்? இப்போது சொல், தாய்மொழி தமிழில் உன் கையெழுத்து மற்றும் உன் முகநூல் அடையாளமிடுவதில் என்ன வெட்கம்? பெரிய இலக்கை அடைய வேண்டுமாயின் முதலில் சிறிய மாற்றம் செய்தல் நன்று. புரிந்தால் உனக்கு நன்று. பெரிய இலக்கை அடைய வேண்டுமாயின் முதலில் சிறிய மாற்றம் செய்தல் நன்று. புரிந்தால் உனக்கு நன்று. நீ தரம் குறைந்தவனா தமிழனாக மதிப்பீடு செய். நீ தரம் குறைந்தவனா தமிழனாக மதிப்பீடு செய். இப்போது எங்கே உன் அடையாளம்? இப்போது எங்கே உன் அடையாளம்? மறந்து விட்டாயா நீ? மறந்து விட்டாயா நீ? மறந்து விட்டாயா நீ தமிழ் உன் அடையாளம் என்பதை? மறந்து விட்டாயா நீ தமிழ் உன் அடையாளம் என்பதை? நன்றி.